Hi friends, welcome to our kitchen. என்னடா இது, இன்றைக்கி எதுவும் சமையல் இல்லையே, ஃபுல்லாக வந்து பார்சல் பார்சலாக இருக்குதேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் நட்பு, உயிர் நட்பு, சாதா நட்பு இல்லை, அந்த நட்பு வந்து நமக்கு வந்து இன்றைக்கி சாப்பாடு வந்து ஆர்டர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. சாப்பாட்டில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாப்பா ரெடி ஆகிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நான்வெஜ் மீல்ஸ் தான் போட்டிருக்குறாங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ. மார்னிங் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஒரு கால் பண்ணாங்க. அப்போ நார்மலாக பேசிகிட்டு இருக்கும் போது என்ன சமையல்னு கேட்டாங்க. எதுவும் சமைக்கல, இனிமேல் தான் பிளான் பண்ணணும்னு சொன்னேன். இல்லை இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சாப்பாடு நான் ஆர்ட்ரு போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட்ரு பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கனுங்க. ஒரு சூப்பரான நான்வெஜ்ஜு மீல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் இது சப்பாத்தி நினச்சேன், இந்த ஃபாயில் பேப்பரில் இருக்கோ. அப்புறம் பார்த்தா தான் ஃபிஷ்ஷு ஃப்ரை இருந்தது இதில். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பீட்ரூட் கூட்டு, ஒரு பொரியல், ரசம், சாம்பார், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ரசம், மோர், மற்ற எல்லாமே, ஒரு முட்டை எல்லாமே இருந்தது. ஸ்வீட் இருந்தது. ஸ்வீட் நான் ஒன்றும் பிரித்து இதில் வைக்கல. பாப்பா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து சாம்பார் தான் அவங்களோட ஃபேவரட். அதனால் ஃபஸ்ட்டு அவங்க சாம்பார் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருந்ததுங்க. நல்லா ருசியாக தான் இருந்தது. சில ஹோட்டலில் வந்து நம்ம என்ன தான் கேஷ் கொடுத்து வாங்கினாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இது ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு மீடியமான ஹோட்டல். ப்ரைஸ் எவ்வளோன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் வாங்கலை, எனக்கு தெரியல. ரொம்ப ருசியாக ரொம்ப நல்லா இருந்தது. பாப்பா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குதுன்னு கேட்டேன். சூப்பராக இருந்ததுமான்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே மக்களே, ஹாப்பி சண்டே. எல்லோரும் சாப்பிட்டு நல்லபடியாக ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க. பாய்.
எப்படி இருக்கு?